அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். அத்தியாயம் 56, வசனங்கள் 1-12 வரைக்கும். அல் வாக்கியா. எவ்வளவு அருமையான சூரா, எவ்வளவு அருமையான வசனங்கள். சுபஹானல்லாஹ். அதில் 3 பிரிவுகளாக இருப்பீர்கள் அப்படின்ட்டு ஒரு செய்தி வருது. மறுமை நாளில் மனிதர்கள் 3 பிரிவுகளாக இருப்பீர்கள் அப்படின்னு. அது குறித்த செய்திகள் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இறை தூதர்கள், நபிமார்கள், வாய்மையாளர்கள், உயிர் தியாகிகள், நல்லோர்கள், கெட்டவர்கள் எல்லோரும் எப்படி 3 பிரிவுகளாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். 2 வகையில் இருக்கிறவங்க சொர்க்கவாசிகள். 3ல் 2 சொர்க்கத்துக்கு போகிறாங்க, ஒரு பிரிவு நரகத்துக்கு போகிறாங்க. அஸ்தக்ஃபிருல்லா. நரகத்தினுடைய வாடையை கூட விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துடட்டும். அல்ஹம்துலில்லாஹ். முதல் பிரிவை சேர்ந்தவர்கள் வலது புறத்தார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அஸ்ஹாபுல் யமீன் அப்படின்னு அவங்கள சொல்கிறாங்க. இவங்க மறுமை நாளில் விசாரணையின் போது இறைவனுடைய அரியணைக்கு வலது பக்கத்தில் இருப்பாங்க. சுபஹானல்லாஹ். வலது கரத்தில் வினைச்சீட்டு வழங்கப்படுவார்கள். அவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்ற ரெக்கார்டு நோட் அவங்களுடைய வலது கையில் கொடுக்கப்படும். அவர்கள் பொதுவான சொர்க்கவாசிகள் ஆவார்கள். இவர்கள் உலகத்தில் வாழ்ந்தபோது, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், என்னெல்லாம் செஞ்சாங்க? ஓரிரை கொள்கையை ஏற்றாங்க. இறைவன் ஒருவனே, இறைவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு சிலைகளோ வேறு எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவுமோ இணை வைப்பு, வேறு மனிதர்களோ வேறு இடங்களோ எதுவும் இல்லை அப்படின்னு ஓரிரை கொள்கையை ஏற்றவர்கள். சரி, இறை மறையையும் இறை தூதரையும் நம்பி செயல்பட்டவர்கள். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்ட கடைசி தூதர் அப்படின்னு அவங்களோட வாழ்க்கையை அவங்களுடைய வாக்கை நம்பி செயல்பட்டவர்கள். சரி, கட்டாய கடமைகளை சரிவர நிறைவேற்றி தடை செய்யப்பட்டவற்றை தவிர்த்து சீராக வாழ்ந்தவர்கள். கட்டாய கடமைகள்னு இஸ்லாம் நமக்கு சிலவற்றை சொல்லி தந்திருக்கு. தொழுகை 5 வக்து, அந்த கட்டாய கடமைகள் உட்பட, இவ்வளவு ஜகாத் கொடுக்கணும், அந்த கட்டாய கடமை உட்பட என்னென்ன கட்டாய கடமைன்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த கட்டாய கடமைகளை செஞ்சு அதுக்கப்புறம் இது மட்டும் செஞ்சா போதுமா? இல்லை, எதையெல்லாம் தடுக்க சொன்னானோ அவற்றையெல்லாம் தடுத்து கொண்டு வாழ்ந்தார்கள். சுபஹானல்லாஹ். சீராக வாழ்ந்தாங்க. நல்லதை விதைத்து தீமையை தடுத்து கொண்டு சீராக வாழ்ந்தார்கள். இருந்தாலும் கூடுதல் வழிபாடுகளில் அதிக கவனம் செலுத்தாமல் இருந்ததோட அருவருக்கத்தக்க சில செயல்கள் சிலவற்றையும் அவ்வப்போது செய்திருப்பார்கள். மனுஷன் பலவீனமானவனா தானே இருக்கிறான். அல்லாவுக்கு பிடிக்காத சில செயல்களையும் அப்பப்ப செஞ்சிருக்கிறாங்க.
கட்டாய கடமைகள், கட்டாய தொழுகை அப்படிங்கிறத தாண்டி கூடுதலான தொழுகை, கூடுதலான வழிபாடு, கூடுதலான பிரார்த்தனைகள், கூடுதலான திக்ரு இவற்றில் கவனம் செலுத்தாம இருந்ததுனால தான் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத சில செயல்களையும் அப்பப்ப செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அப்படி செய்திருப்பார்கள். அதனால தான் இவங்களுக்கு விசாரணை உண்டு. விசாரணை இல்லை அப்படிங்கிறவங்க கிடையாது. இந்த வலப்புறத்தார் விசாரணை உண்டு. கேள்வி கணக்கு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கேள்வி கணக்கு இவங்களுக்கு உண்டு. ஆனால் அது எளிய முறை விசாரணையாக இருக்கும். ரொம்ப கஷ்டமா இல்லாம எளிய முறை விசாரணையாக அல்லாஹ் கருணை கொண்டு அதை லேசாக்குகிறான். அது முடிஞ்சதுக்கு அப்புறம், விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. அங்கே உள்ள இன்பங்களை அனுபவிப்பாங்க. ஆனாலும் மூன்றாம் வகையினருடைய உயர் தகுதியை இவங்களால எட்ட முடியாது. இவங்க முதல் ஒரு கேட்டகரியா வலப்புறத்தார்னு சொல்லப்படுறாங்களே, அவங்க அந்த மூன்றாவது தகுதியில் இருக்கக்கூடிய உயர் பிரிவினர், அவங்களுடைய தகுதியை இவங்களால எட்ட முடியாது. அவங்களுடைய சொர்க்கத்தை இவங்களால அடைய முடியாது. அவங்களுடைய சொகுசை இவங்களால அடைய முடியாது. அவங்களோட சந்தோஷத்தை இவங்களால அடைய முடியாது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை இவங்களால அடைய முடியாது. ஆனாலும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது சொர்க்கம்தான். நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் இவர்கள் வலப்புறத்தார். ஏன் அவங்களால அந்த உயர் தகுதியை எட்ட முடியாது? அப்பப்ப கூடுதலான வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்தாம இருந்ததுனால கொஞ்சம் தன்னை மறந்து அப்பப்ப வெறுக்கத்தக்க செயல்களை செய்திருக்கிறார்கள். அந்த ஒரு இடத்துல கோட்டை விட்டாங்க பார்த்தீங்களா, அதனால. ரெண்டாவது இடப்புறத்தார். இந்த இடப்புறத்தார்ல ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. நிரந்தரமாக நரகத்துக்கு போகக்கூடிய ஆட்கள், இடது கையில வினைச்சீட்டு கொடுக்கப்பட்டு ரெக்கார்ட் நோட் கொடுக்கப்பட்டு நிரந்தரமாக நரகத்துக்கு போகக்கூடிய ஆட்கள் ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு என்னன்னா, தங்கள் பாவங்களுக்கு தகுந்த மாதிரி நரகத்துல போய் தண்டனை அனுபவிச்சுட்டு பிறகு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஆட்கள் அப்படின்னு ரெண்டு வகையான பிரிவு இங்கே இருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது பிரிவு தண்டனை அனுபவிச்சுட்டு பிறகு சொர்க்கத்துக்கு போறாங்களே, அவங்க யாருன்னா இறை நம்பிக்கையாளர்கள் தான். இங்கே தான் நம்ம அதிக அதிக அதிகமாக சுதாரிக்கிறவங்களாக இருக்கணும். அவங்க இறை நம்பிக்கையாளர்கள் தான், ஓரிரை கொள்கையை ஏற்றவங்க தான், இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தான், ரசுல்லாவை நேசித்தவர்கள் தான். ஆனால் கட்டாய கடமைகள் சிலவற்றை செய்யாம விட்டதோட தடை செய்யப்பட்ட பலவற்றை, என்னென்ன தடை செய்யப்பட்டிருக்கு? நரகத்தின் வாசலுக்கு பொய் கொண்டு போகும், விபச்சாரம் தடை செய்யப்பட்டிருக்கு, வட்டி தடை செய்யப்பட்டிருக்கு, மது தடை செய்யப்பட்டிருக்கு, மண் பெண் பொண்ணுன்னு சொல்லுவாங்களே, எல்லாவற்றிலுமான பேராசைகள் இங்கு தடை செய்யப்பட்டிருக்கு. இப்படி தடை செய்தவற்றை அவர்கள் செய்தவர்களாக இருந்து வாழ்நாளை கழித்து வந்தார்கள்.
அவ்வப்போது கடமைகளை நிறைவேற்றுவாங்க, அவ்வப்போது கடமைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். இது அவங்களோட வாடிக்கை. ஒரு 4 மாதம் நல்லா இருப்பான், 4 மாதம் அயோக்கியத்தனம் பண்ணுவான். 2 மாதம் நல்லா இருப்பான், 2 மாதம் நல்லா இருக்க மாட்டான். அப்போ அந்த மாதிரி அவங்களோட வாடிக்கையான விஷயமாவே ஆயிரும். வழக்கமாக அது அப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வாடிக்கையாக அவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்க. இவர்கள் கடுமையான விசாரணையை சந்திப்பார்கள். மிக கடுமையாக இருக்கும் விசாரணை. அல்லாஹ் நாடினால் இவர்களை மன்னிக்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அவ்வாறு மன்னிப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா தொடக்கத்திலேயே சொர்க்கம் போகிற அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க செஞ்சவற்றுக்குரிய தண்டனையை நரகத்தில் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொர்க்கத்துக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுது. அப்படின்னா யா அல்லாஹ், நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவங்களோட பாவங்களுக்காக அல்லாட்ட பரிந்துரை செஞ்சு அதுக்கு பிறகு அல்லாஹ் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு நரகத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்து சொர்க்கத்திற்கு அனுப்பப்படும் அப்படிங்கிற விஷயமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ்வே நன்கறிந்தவன் என்று இந்த செய்திகளை எல்லாம் இடப்புறத்தார் என்ற தகவலாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம நிச்சயமாக கிராஸ் செக் பண்ணணும். கட்டாய கடமைகள் எல்லாத்தையும் சரிவர செய்கிறோமா? அல்லாஹ் தடுத்து கொள்ள சொல்லவற்றை தடுத்து கொண்டிருக்கிறோமா? எத்தனையோ பேர் என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க, எவ்வளவோ சகோதரிகள் ரொம்ப கஷ்டம், ஒன்றுமே முடியலை, அதனால நான் வட்டிக்கு வந்து இந்த நகையை அடகு வச்சுட்டேன், ரொம்ப கவலையாக இருக்கும். ஏம்மா அந்த நகையை வித்துற வேண்டியதானம்மா? நகையை அடமானம் வைத்து பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் அல்லாஹுவை நம்பி, நகைக்கடன்காரனை நம்பி நீங்கள் நகையை அடகு வச்சு ஃபீஸ் கட்டுறீங்க. நீங்கள் அல்லாஹுவை நம்பி இருந்தால் நகையை வித்துட்டு ஹலாலான முறையில் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டியிருந்தீங்கன்னா அல்லாஹ் நீங்கள் அடகு வச்ச மோதிரத்துக்கு பதிலாக உங்களுக்கு செயினையே தந்திருப்பானே. அல்லாஹுவை நம்பி இருக்கிறதுக்காக அல்லாஹுவை நம்பி இருங்கள், வட்டியிலிருந்து தடுத்து கொள்ளுங்கள். இல்லைன்னா நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வரக்கூடியவர்களாக ஆக்குனானா அந்த நரகத்தின் வேதனை எப்படியெல்லாம் இருக்கும் நினச்சி பார்க்கவே முடியலை. எல்லாருக்காகவும் அல்லாட்ட கையேந்திரோம், யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை எங்கள் பலவீனங்களை மன்னிச்சிரு அப்படின்னு வட்டிக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய வேலையை செய்கிறோம். யார் யாருக்கு உதவ முடியுமோ அவங்கவுங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்ச மட்டிலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து உதவி செஞ்சு, உதவி செய்யக்கூடியவர்கள் வட்டியிலிருந்து அவர்களுக்கு மீள்வதற்கு, வட்டியிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கு, இனிமேல் வட்டியின் பக்கம் செல்லாத அளவுக்கு அவர்களுக்கு இந்த செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்லி கூடவே உதவியையும் செய்தால் நிச்சயமாக ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் வட்டியிலிருந்து மீண்ட மாட்டாங்களா? அல்லாஹ் இந்த சோதனைக்காகத்தான் இதை விட்டு வச்சிருக்கிறான். யாரெல்லாம் அருட்கொடைகள் பண வசதி போதுமான அளவு கொடுக்க பெற்றும் கூட தேவையுடையவங்களுக்கு அவங்கள சுற்றி இருக்கவங்க வட்டிக்கு உடன்படும் போது இதை பற்றி எடுத்து சொல்லி அவங்கள மீட்பதற்கு யார் உதவி செய்யாமல் இருந்தாங்கன்றதையும் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கான்.
அல்லாஹ் மன்னிக்கணும். அப்போது இடதுபுறத்தாருடைய செய்திகளாக இது சொல்லப்படுது. மூணாவது category very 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 special. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹ். நன்மைக்கு முந்திக் கொண்டோர் அஸ்ஸாபிகூன் என்று இவங்களை சொல்கிறாங்க. கேட்கும் போதே படிக்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு கேள்வி கணக்கு கிடையாது. அல்லாஹ்வுக்கு முன்னாடி அவங்க நிறுத்தப்படுவாங்க. எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் சொர்க்கத்தினுடைய மிக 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 உயர்ந்த தளத்தில் அவங்க இருக்காங்க. அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்தானே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், நம்ம நபிகளார் நமக்கு சொல்லி தந்தாங்களே, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நம் உத்தம நபி கற்றுக் கொடுத்தாங்களே, அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கமாக மிக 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 உயர்ந்த தளத்தில் அவங்க இருப்பாங்க. இவங்க ரொம்ப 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 நல்லவங்க. நன்மைகளையும் கடமைகளையும் தவிர தீமைகள் எதையும் மனமறிந்து செய்திருக்க மாட்டாங்க. கடமைகளோடு கூடுதல் வழிபாடுகளை செய்ததுடன் தடுக்கப்பட்ட காரியங்களையோ வெறுக்கப்பட்ட செயல்களையோ ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அதைவிட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்றாங்க, தடை செய்யப்படலை ஒரு விஷயம், ஆனால் டவுட்டாக இருக்குது, இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு ஒரு ஐயத்தோடு கூடிய விஷயமா இருக்கு. தடை செய்யப்படாத ஐயத்திற்குட்பட்ட சிலவற்றை கூட தார்மீக அடிப்படையில் தவிர்த்து விடுவார்கள். இதே டவுட்டாக இருக்குது, இதை ஏன் செய்வானே, அல்லாட்ட ஒப்படைப்போம் அப்படின்னு ஐயமாக இருக்கக்கூடியவற்றை கூட அவர்கள் செய்யாமல் தவிர்த்து விடுவார்கள் என்பது இவர்களுடைய சிறப்பாக இருக்கும். இங்கே யார் யார் இருப்பாங்கன்னா, இறை தூதர்கள், வாய்மையாளர்கள், சித்திகீன் என்று சொல்லக்கூடிய வாய்மையாளர்கள், உயிர் தியாகிகள், சுகதாக்கள், நபிமார்கள், இவங்க எல்லாரும் அங்கே இருப்பாங்க. யா அல்லாஹ், அந்த வாய்மையாளருங்களை கூட்டத்தில் நாங்கள் இருந்துடக்கூடாதா? இந்த வாயிலிருந்து எந்த சூழ்நிலையிலும் ஒரு பொய்யும் வந்துடாம வாய்மையாளரின் உம்மத் என்ற பாக்கியத்தை எனக்கு நீ தந்துடக்கூடாதான்றது நம்முடைய துவாவாக இருக்கட்டும். உயிர் தியாகிகள்ங்கிற உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்துடக்கூடாதா என்பது நம்முடைய துவாவாக இருக்கட்டும். இதற்கு பேராசைப்படுவோம். காருக்கும் பங்களாவுக்கும் ஸ்டேட்டஸுக்கும் குடும்பங்களுக்கும் உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் பேருக்கும் புகழுக்கும் சுவிஸ் பேங்கில் இருக்கும் அக்கவுண்ட்டுகளுக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் நாம் பேராசைப்பட வேண்டாம். நாம் பேராசைப்படுவோம், அல்லாஹ் இந்த வாய்மையாளர் லிஸ்ட்லையும் உயிர் தியாகிகள் லிஸ்ட்லையும் நம்மளை சேர்த்துடட்டும் அப்படின்னு பேராசைப்படுவோம். அதுக்காக உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம், அதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்வோம், அதற்காக இந்த நேரங்களை செலவிடுவோம், அதற்காக உள்ளத்தை தயார்படுத்துவோம். இதற்கு பேராசைப்பட்டோம் என்றாலே அல்லாஹ் நமக்கு கருணை கொண்டு நம்மளை மன்னிச்சிட மாட்டானா? இறைவன் மிகப்பெரியவன். நம்முடைய உள்ளத்தை அவனே விசாலப்படுத்தட்டும். நம்முடைய உள்ளத்தினுடைய ஒவ்வொரு நுணுக்கத்தையும் அறிந்தவன் அவனே. அதை அவனே அவனுடைய அதிகாரத்தில் வைத்திருக்கிறான். அந்த அதிகாரத்தை நம்மீது செலுத்தி ஒரு நொடி கூட நம்மை நம்மிடம் ஒப்படைத்து விடாமல் அவனுடைய கைப்பிடிக்குள் நம்மை வைத்திருந்து இறைவன் வழி நடத்துவானாக என்று அவனிடமே நம்மை ஒப்பு கொடுக்கிற சரணடைகிற அந்த தருணங்களாக நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கழிஞ்சிருச்சு அப்படின்னா சுபஹானல்லாஹ், நிச்சயமாக இறைவன் கருணை மிக்கவன், அவன் நம்மை வழிநடத்துகிறான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இவற்றை நாம் படித்திருக்கிறோம். படித்ததோடு இவற்றை நாம் நமக்குள்ளேயே அகத்தாய்வு செய்து பார்த்தோம். எதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் முனைந்தோம். இதில் எங்கே போகிறோம், எந்த இடத்துல நிற்கிறோம், எந்த இடத்துக்கு ஆசைப்படுறோம், எதை திருத்தி கொண்டிருக்கிறோம், எதை மாற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம பேசின அடிக்கோடிட்டு அண்டர்லைன் போட்டு போட்டு படித்தோமே, இதில் இருக்கிற கெட்ட விஷயங்களை நாம் எப்படி மாற்றினோம். கூடுதலான வழிபாடு, கூடுதலான திக்ரு, கூடுதலாக இறைவனுடைய நெருக்கம், கூடுதலான வழிபாடு, இறைவனுடைய நினைவில் கூடுதலாக இருப்பது அப்படிங்கிற இறை நெருக்கத்தை அடைவதற்கான வழியை பார்த்து தடுத்து கொள்ளுன்னு சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்கள்ல இருந்தும் நம்மை 100% தடுத்து கொள்ள முனைந்து, ஏதோ சந்தேகமாக இருந்தா கூட அதை கூட அப்படியே நாம் தடுத்து கொண்டு நம்முடைய விஷயங்களை அல்லாஹ்வுக்காகவே செய்தோம் அப்படின்னா அவன் கருணை மிக்கவன், நம் உள்ளத்தை அறிந்தவன், நிச்சயமாக நம்மை நரக நெருப்பிலிருந்து அவனே பாதுகாக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை கடந்து செல்வோம். இந்த வாக்கியாவினுடைய ஒவ்வொரு வாக்கியமும் நம்மை சொர்க்கத்துக்கு ஆனவர்களாக ஆக்கி வைக்கட்டுமாக. ஆமீன்.